இது வந்து ஃப்ரைடேயோட வீடியோ. ஃப்ரைடே ஈவினிங் வந்து நாங்கள் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். எந்த கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்காங் உள்ள முருகன் கோயில் தான் போயிருந்தோம். என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க, சென்காங் முருகன் கோயிலில் சாய்பாபாவோட இது வச்சு ஒன் இயர் ஆச்சு, அதோடது வந்து செலிப்ரேஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. தேர்ஸ்டே சொன்னாங்க. சரி நம்ம ஃப்ரைடே வந்து அங்கே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணோம். சரி எப்படியா இருந்தாலும் நம்ம போயிட்டு வந்துடலான்னு. அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய க்ரௌடெல்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம ஃப்ரைடேஸில் கோயிலுக்கு போனால் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. அதுவும் வந்து சாய்பாபாவோட சன்னதியில் தான் மட்டும்தான் கூட்டம் இருந்துச்சு. மேலே முருகர் சன்னதியில் எப்பயுமே வந்து கூட்டம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் அன்னைக்கும் இருந்துச்சு. நல்லா தரிசனங்க, நல்லா சாமி கும்பிட்டோம். மேலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே வந்தால் ரொம்ப கோலாகலமாக பிரம்மாண்டமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. கீழே சாய்பாபாவோட இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாக அழகாக பண்ணியிருந்தாங்க. ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு நல்லா வந்து இந்த சாய்பாபாவோட அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து எங்கள் அத்தை மாமாலாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த சாய்பாபாவோட நீங்கள் அந்த ஃபஸ்ட்லேயே நான் காமிச்சிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அப்படியே ரியலாக இருக்க மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி ரெண்டு நாளாக வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி கூட அதை பற்றி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கல அப்படின்னா நான் தம்ப்நெயிலையும் ஃபஸ்ட் பிக்சரில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போனாலே பொதுவாக சாப்பிடாம எப்படிங்க வருவோம், அதுவும் இவ்வளோ விசேஷம் இல்லை, கண்டிப்பாக டின்னர் முடிச்சுட்டு வரலான்ட்டு நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எங்கள் அத்தை மாமா எல்லோரும் வெயிட் பண்ணோம். அங்கே ஓரளவுக்கு வந்து பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆச்சு நம்ம டின்னர் சாப்பிட்றதுக்கு. பசங்க அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே கோழி எப்பயுமே நிற்கும் இல்லையா, அதை வந்து வந்து பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் நேரம் அந்த கோழியை சுற்றி சுற்றி ஓடுறது, பிடிக்கிறது, விளையாடுறதுன்னு சொல்லிட்டு பசங்க விளையாட நாங்கள் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் கரெக்டாக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க இந்த க்யூ நின்று போகிறதுக்கே இன்றைக்கி. ஏன்னா ஃபைனலாக தானே நமக்கு ஃபங்க்ஷன் முடித்தா தானே சாப்பாடு போடுவாங்க, அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. சரி நம்ம போனது போயிட்டோம், இவ்வளோ நேரம் க்யூவில் நின்றுட்டோம், நின்று ஃப முடிச்சுட்டே வந்துடுவோம்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து சாப்பாட்டுக்காண்டி முடிச்சுட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னும் வந்து நீங்கள் வந்து இந்த சாய்பாபா வந்து பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க, ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. கடைசியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலாட்டம் மாதிரியெல்லாம் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ரொம்ப அந்த சாமியை வந்து ரொம்ப ஜாலியாக கும்பிட்றாங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கும்மி மாதிரி அடிச்சுட்டு அந்த சாய்பாபாவோட பாட்டு மாதிரி வந்து தமிழில் சரி அந்த ஹிந்தி சரி ஏதோ ஒரு மொழி அதுலெல்லாம் வந்து பேசி பாடிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நல்லா வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக எல்லாமே முடிச்சிருச்சு. நம்ம வெயிட் பண்ண சாப்பாடும் வந்து ரெடி ஆகிடுச்சு இங்கிட்டு. நாங்கள் இன்றைக்கி என்னென்ன அங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸ்வீட் கேசரி, வெர்மிசில்லி, ரவை கிச்சடி. ஃபைனலாக சாப்பாடெலாம் முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.